தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பெரிய ஊழலில் சிக்கிய திமுக அரசு எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடியை லபக்கிய பின்னணி. இடி சொன்னது என்ன? அண்ணாமலை பகீர். அமலாக்கத்துறை மற்றொரு மிகப்பெரிய ஊழலை அடிக்கோடிட்டு காட்டியிருப்பதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழக நகராட்சி நிர்வாகத்துறையில் ஊழல் நடந்திருப்பதாகவும் அது பற்றி விசாரிக்கும்படியும் தமிழக போலீசுக்கு அமலாக்கத்துறை பரிந்துரை செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஊழல் பற்றி தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். அவரது அறிக்கை: ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம் ஒன்றன் பின் ஒன்றாக ஊழலில் அம்பலப்பட்டு வருகிறது. இப்போது நகராட்சி நிர்வாகத்துறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு அரசு வேலைக்கு லஞ்சம் வாங்கிய ஊழல் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு துவக்கத்தில் இந்த பணியிடங்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்தனர். இந்த வேலையில் சேர கடினமாக படித்த பலரும் தகுதியானவர்களாக இருந்தனர். ஆனால் ஒரு வேலைக்கு முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிக் கொண்டு பணி வழங்கியிருக்கின்றனர். லஞ்சம் கொடுக்க முடியாததால் கடினமாக படித்தவர்களுக்கு வேலை மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் கடின உழைப்பையும் கனவுகளையும் திமுக அரசாங்கம் சிதைத்து விட்டது. இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கும் இந்த எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஊழல் தனியாக நடந்த ஒன்று இல்லை. இது ஸ்டாலின் அரசாங்கத்தில் தொடர்ச்சியாக நடக்கும் ஊழல் சங்கிலியின் ஒரு பகுதி. இதில் கசப்பான உண்மை என்னவென்றால், இப்படி லஞ்சம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கான பணி நியமன ஆணையை வழங்கியதே முதல்வர் ஸ்டாலின் தான். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவின் தம்பி ரவிச்சந்திரன் மற்றும் அவரது ட்ரூ வேலி ஹோம்ஸ் குரூப் செய்த வங்கி மோசடி தொடர்பான விசாரணையின் போதுதான் இந்த எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஊழலை அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறது. ஸ்டாலின் தலைமையிலான அரசு தொடர்ச்சியாக செய்து வரும் ஊழல்களுக்கும் முறைகேடுகளுக்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த ஊழலில் கோர்ட் மேற்பார்வையில் சிபிஐ விசாரித்தால் மட்டுமே அனைத்து உண்மையும் வெளியே வரும். ஊழல் செய்தவர்களை தண்டிக்க முடியும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.
நேற்று குறைந்த தங்கம் விலை இன்று காலை அதிரடி உயர்வு. சர்வதேச சந்தை நிலவரத்தை ஒட்டி சென்னையில் தங்கம் விலையில் கடும் ஏற்ற இறக்கம் காணப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன் தொடர்ந்து புதிய உச்சம் கண்டு வந்த தங்கத்தின் விலை திடீரென சரிவை சந்தித்தது. சென்னையில் நேற்று முன்தினம் ஒரு கிராம் ஆபரண தங்கம் பதினோராயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்றோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. நேற்று ஒரே நாளில் கிராமுக்கு முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையானது. சவரனுக்கு மூவாயிரம் ரூபாய் விலை சரிந்து எண்பத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று காலை கிராமுக்கு நூற்று முப்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்து எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. இதையடுத்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து நூற்று அறுபத்தாறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
குரு பூஜை பாதுகாப்பு பணிக்கு வந்த பெண் போலீஸ் மரணம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் அறுபத்து மூன்றாவது குரு பூஜை மற்றும் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா நாளை நடைபெறுகிறது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் எட்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மகளிர் போலீஸ் நிலைய தலைமை காவலர் கலைவாணி பாதுகாப்பு பணிக்கு வந்தார். அவருக்கு வயது நாற்பத்தொன்று. பணி முடிந்த பின் நேற்று இரவு கமுதியில் ஒரு தனியார் பள்ளியில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு தொடர்ச்சியாக இருமல் வந்தது. திடீரென மயங்கி விழுந்த அவரை மற்ற போலீசார் ஆம்புலன்ஸில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். கலைவாணியை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். கலைவாணி மரணம் பாதுகாப்பு பணிக்கு வந்த போலீசார் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ரஃபேல் போர் விமானத்தில் பறந்த ஜனாதிபதி முர்மு. ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஹரியானா மாநிலத்தின் அம்பாலா விமானப்படை தளத்தில் இருந்த ரஃபேல் போர் விமானத்தில் இன்று பயணித்தார். முன்னதாக விமான படைத்தளத்தில் அவருக்கு விமானப்படையினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகு ராணுவ உடையில் அவர் ரஃபேல் போர் விமானத்தில் ஏறி பயணித்தார். ரஃபேல் விமானங்கள் பிரான்ஸ் நாட்டிடமிருந்து வாங்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபதில் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டன. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஃபேல் விமானங்கள் சிறப்பான பங்களிப்பை அளித்தன. ஜனாதிபதி முர்மு இதற்கு முன் சுகோய் தேர்ட்டி ரக போர் விமானத்தில் பயணம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரபல ஹோட்டல் இயங்கிய முன்னூறு கோடி ரூபாய் அரசு நிலம் மீட்பு. கொட்டும் மழையில் அதிகாரிகள் அதிரடி. சென்னை புனித தோமையார் மலையில் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டி நாற்பதாயிரத்து நூற்று பனிரெண்டு சதுர அடி அரசு நிலம் உள்ளது. இந்த நிலம் தொன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக குத்தகைக்கு விடப்பட்டிருந்தது. குத்தகை காலம் முடிந்த பிறகும் குத்தகைக்காரர் நிலத்தை ஒப்படைக்கவில்லை. அந்த இடத்தை குத்தகைக்காரர் சட்டவிரோதமாக சரவணபவன் ஹோட்டலுக்கு வாடகைக்கு விட்டிருந்தார். அந்த நிலம் அரசுக்கு சொந்தமானது என்ற போதிலும் சத்தமின்றி பிரம்மாண்ட கட்டடம் கட்டப்பட்டு ஹோட்டல் நடத்தப்பட்டு வந்தது. குத்தகை காலம் முடிந்த பிறகும் அரசு நிலத்தில் ஹோட்டல் செயல்பட்டு வருவது செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்துக்கு போனது. நிலத்தை மீட்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர்.
அரசின் நடவடிக்கைக்கு எதிராக சரவணபவன் ஹோட்டல் நிர்வாகம் ஆலந்தூர் மாவட்ட கூடுதல் உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து நிலத்தை மீட்க உத்தரவிட்டது. அதன்படி நிலத்தை உடனடியாக மீட்க வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு செங்கல்பட்டு கலெக்டர் ஸ்னேகா உத்தரவிட்டார். தாசில்தார்கள் ஆறுமுகம், நடராஜன் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் போலீசாருடன் சென்றனர். கொட்டும் மழையில் ஹோட்டலில் இருந்த ஊழியர்களை வெளியேற்றி நாற்பதாயிரத்து நூற்று பனிரெண்டு சதுர அடி அரசு நிலத்தை அதிகாரிகள் மீட்டனர். பிறகு பொக்லைன் எந்திரத்தின் மூலமாக ஹோட்டல் பெயர் பலகைகள், முகப்பு பகுதி இடித்து அகற்றப்பட்டது. இரண்டு நுழைவாயிலையும் மூடி அதிகாரிகள் சீல் வைத்தனர். நிலத்தை வேறு யாரும் ஆக்கிரமிக்காமல் இருக்க போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட நாற்பதாயிரத்து நூற்று பனிரெண்டு சதுர அடி நிலத்தின் இன்றைய மதிப்பு முன்னூறு கோடி ரூபாய். தற்போது ஆலந்தூர் மண்டல அலுவலகத்தில் மீனம்பாக்கம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் இயங்கி வருகிறது. ஹோட்டல் சரவணபவனிடமிருந்து மீட்கப்பட்ட நிலம் மீனம்பாக்கம் வட்டார போக்குவரத்து அலுவலக கட்ட ஒதுக்கப்படும் என்று அதிகாரிகள் கூறினர். திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தில் ஷாக். கள்ளச்சந்தையில் போலீஸ் விற்ற பாஸ். கலெக்டர் எஸ்பிக்கு தெரியாமல் நடந்த பகீர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரத்தில் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்றனர். அங்கு நடந்த சிறப்பு பாஸ் மோசடி பக்தர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மழை காரணமாகவும் வாகனங்களுக்கான பார்க்கிங் பகுதியில் தண்ணீர் தேங்கி நின்றதாலும் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வந்த வாகனங்களுக்கான சிறப்பு பாஸ் இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. பொது போக்குவரத்தை பயன்படுத்தி திருவிழாவுக்கு வர வேண்டும் என்று கடந்த வாரமே கலெக்டர் இளம்பகவத் அறிவிப்பு வெளியிட்டார். இருப்பினும் நிகழ்ச்சி நடப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் முன்பாக வந்த கார்களும் வேன்களும் திருச்செந்தூர் நகருக்குள் அனுமதிக்கப்பட்டன. இது எப்படி நடந்தது என கலெக்டர் ஆய்வு செய்த போது திருச்செந்தூர் நகர போலீஸ் அதிகாரிகள் கையெழுத்திட்ட கார் பாஸ் பலருக்கும் வழங்கப்பட்ட விவகாரம் தெரிய வந்தது. உள்ளூர் அமைச்சர், கலெக்டர், அறநிலையத்துறை அதிகாரிகள் அனுமதியின்றி போலீசார் தன்னிச்சையாக பாஸ் அச்சடித்து விநியோகித்திருந்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாஸ்களை அச்சடித்து தங்களுக்கு வேண்டியவர்களுக்கும் வெளிநபர்களுக்கும் தலா இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்த தகவல் வெளியாகியுள்ளது. சிலர் அந்த பாஸை கலர் ஜெராக்ஸ் எடுத்தும் பயன்படுத்தியுள்ளனர். இதனால் விழா நேரத்தில் வாகன போக்குவரத்து அதிகமாகி நகரில் நெரிசல் நிலவியது. போலீஸ் தரப்பில் வழங்கப்பட்ட கார் பாஸில் திருச்செந்தூர் டிஎஸ்பி மகேஷ்குமார், இன்ஸ்பெக்டர்கள் கனகராஜ், இனோஸ்குமார் ஆகியோரின் கையெழுத்துகள் இருந்தன. திருச்செந்தூர் நகரில் உள்ள லாட்ஜிகளுக்கு அந்த பாஸ் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எந்த லாட்ஜ் பெயரையும் அதில் குறிப்பிடவில்லை. பொதுவாக சஷ்டி போன்ற திருவிழா காலங்களில் கலெக்டர், எஸ்பி கையெழுத்திட்ட கார் பாஸ் அச்சடிக்கப்பட்டு முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கப்படும். அதன் ஒரு பகுதியாக உள்ளூர் லாட்ஜுகளில் அறையெடுத்து தங்குவோர் வாகனங்களுக்காக அந்த லாட்ஜ் பெயரை குறிப்பிட்டு பாஸ் வழங்கப்படும். அமைச்சர், எம்எல்ஏ, அறநிலையத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் தங்கள் தரப்புக்கு பாஸ் கேட்டு பெறுவர். இந்த வகையில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட பாஸ் விநியோகமாகும். பாஸ் வாங்கிய வாகனங்கள் நகருக்குள் வரும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் திரளும் நேரத்தில் கடும் நெரிசல் ஏற்படும்.
பொதுவாகவே சூரசம்ஹாரம் நடைபெறும் மாதத்தில் அதிக மழை இருக்கும். மழையால் வாகன நிறுத்துமிட பகுதிகள் சகதியாக இருந்தால் பாஸ் பெற்று வரும் வாகனங்களை நிறுத்துவதில் பெரும் சிரமம் ஏற்படும். இதை கருத்தில் கொண்டே இந்த ஆண்டு அமைச்சர் சேகர்பாபு சொன்னதற்கிணங்க கலெக்டர் இளம்பகவத் சிறப்பு கார் பாஸ் இல்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் போலீசார் தன்னிச்சையாக பாஸ் அச்சடித்து விநியோகித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் நெரிசலுடன் வாகன நெரிசலும் ஏற்பட்டது. போலீசார் தன்னிச்சையாக பாஸ் அச்சடித்து விநியோகம் செய்தது தொடர்பாகவும் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியது தொடர்பாகவும் கலெக்டரிடம் கோவில் நிர்வாகிகள் முறையிட முடிவு செய்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக கலெக்டர், எஸ்பி உள்ளிட்டோரும் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேட்டையாடப்பட்ட போதை மாஃபியா விரட்டி விரட்டி சுட்டு தள்ளிய போலீஸ். ஒரே இடத்தில் அறுபது பேர் சரிப்பு. உலகை அதிர வைத்த ஆபரேஷன். பிரேசில் நாட்டின் ரியோடி ஜெனிரோவில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் அட்டூழியம் மிகப்பெரிய அளவில் இருந்தது. இந்த கும்பலை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்று பிரேசில் அரசாங்கம் முடிவு செய்தது. போதை கடத்தல் கும்பலின் நடவடிக்கைகளை பல மாதங்களாக போலீசார் ரகசியமாக கண்காணித்தனர். பின்னர் அவர்களை சுட்டு பொசுக்கும் பெரிய ஆபரேஷனுக்கு ஏற்பாடு செய்தனர். அதன்படி ஒரே நாளில் ரியோடி ஜெனிரோவில் இரண்டாயிரத்து ஐநூறு போலீசார் துப்பாக்கியுடன் ஆபரேஷனில் இறங்கினர். ஒரே நேரத்தில் நகர் முழுதும் தீவிர சோதனை நடந்தது. போதை கும்பலை போலீசார் விரட்டி விரட்டி சுட்டனர். ஒரே நாளில் அறுபத்தி நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதில் சில போலீசாரும் அடக்கம். கொல்லப்பட்டவர்கள் தவிர எண்பத்தோரு பேரை போலீசார் மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்து நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டன. இன்னும் வேட்டை முடியவில்லை. போலீசாருக்கும் போதை கும்பலுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடக்கிறது. போலீசாருக்கு எதிராக போதை கும்பல் ட்ரோன் அட்டாக் நடத்தி வருகின்றன. ரகசிய இடத்தில் பதுங்கி இருந்து கொண்டு ட்ரோன் மூலம் குண்டு வீசுகின்றனர். போலீசாரின் இந்த நடவடிக்கைக்கு பழிவாங்கும் நோக்கில் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் போலீசார் மீது ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அவர்களை சுற்றி வளைக்கும் பணியில் பிரேசில் அரசாங்கம் தீவிரமாக இறங்கியுள்ளது. இதனால் இன்னும் பலர் சிக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகையே பேச வைத்த இந்த அதிரடி ஆபரேஷன் காரணமாக ரியோடி ஜெனிரோ நகரில் பள்ளிகள் மூடப்பட்டன. ஃபெடரல் யூனிவர்சிட்டியில் வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டன. இந்த ஆபரேஷன் காரணமாக ரியோடி ஜெனிரோ நகரமே போர்க்களம் போல மாறியது. நகரில் தொடர்ந்து போலீசார் குவிக்கப்படுகின்றனர்.
மின்கம்பியில் சிக்கி காட்டு யானை மரணம். மேட்டுப்பாளையம் ஓடந்துறை காப்புக்காட்டு வனப்பகுதியையொட்டி தனியாருக்கு சொந்தமான நிலம் இருந்தது. அதன் அருகே வனவிலங்குகள் வெளியேறாமல் இருக்க வனத்துறை சார்பில் அகழிகள் அமைக்கப்பட்டிருந்தன. பாக்குத்தோப்பு பாதுகாப்புக்காக அதன் உரிமையாளர் திருமலைராஜ் சுருக்கு மடிமின் வேலியை வைத்துள்ளார். இந்த சூழலில் ஆண் யானை ஒன்று கால்கள் அகழியில் வாய்ப்பகுதி மின்வேலியில் சிக்கிய வண்ணம் இறந்து கிடந்தது. அப்பகுதியினர் மேட்டுப்பாளையம் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். மேட்டுப்பாளையம் வனச்சரக அலுவலர் சசிகுமார் தலைமையிலான அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். மூன்று வன கால்நடை மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை பணியை துவங்கியுள்ளனர். முடிவில் யானை மின்சாரம் தாக்கி இறந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது தெரியவரும் என வன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருமலைராஜ் மின்வேலி அமைக்க முறையாக அனுமதி வாங்கியிருந்தாரா, அதில் உயர் மின் அழுத்தம் இருந்ததா என்பது குறித்தும் விசாரணை நடக்கிறது.